ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நம்ம ஆற்றுல விளக்கேற்றும் பொழுது ஒரு சில காரியங்களை நம்ம மனசார பண்ணியாச்சுன்னா பெருசாக ஒன்றுமே பண்ண வேண்டாம். நம்ம கோவிலுக்கு போய் பெரிய பூஜை பண்ணணும்னு இல்லை. ஆற்றுல ஜென்ரலாக நம்ம பண்ணுற விஷயங்களை கரெக்டாக பண்ணிட்டு இருந்தாலே போதும், கண்டிப்பான முறையில் நல்லது தானாக நடக்கும். இப்போ லக்ஷ்மி தேவி நம்ம ஆற்றுக்கு வரணும் அப்படின்னு தான் நம்ம விளக்கேற்றணும் இல்லையா? கஷ்டங்கள்லாம் போகணும், நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும், பணங்காசு வேணும், நிம்மதி வேணும், ஆரோக்கியம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம ஆற்றுல விளக்கேற்றி தெய்வத்தை வேண்டிக்கிறோம். குலதெய்வம் ஆற்றுக்கு வரணும். இந்த மாதிரி நிறைய பேருக்கு தடைகளெல்லாம் நீங்கணும். ஒரு சில பேருக்கு ஒரு ஒரு வேண்டுதலை இருக்கும். அந்த மாதிரி நன்னா நீங்கள் தெய்வத்தை வேண்டிண்டு மனசார உங்கள் குலதெய்வமும் முதல்ல வேண்டிக்கோங்க, அப்புறம் இஷ்ட தெய்வம். ஏன்னா ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், குலதெய்வத்தை வேண்டிண்டா தான் இஷ்ட தெய்வத்தோட அருள் நமக்கு கிடைக்கும். ஏன்னா குலதெய்வத்தை முதல்ல வேண்டிக்கணும், அதுக்கப்புறம் தான் அவள் சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் இஷ்ட தெய்வம் நம்ம ஆற்றுக்குள்ளே வரும். ஸோ அந்த மாதிரி லக்ஷ்மி தேவி நம்ம ஆற்றுக்கு வரணும் அப்படின்னாக்க நம்ம வந்துட்டு கார்த்தால குளிச்சுட்டு விளக்கேற்றுறது நல்லது. ரெண்டாவது, விளக்கு ஏற்றும் பொழுது ஆற்றுல முடிஞ்ச வரைக்கும் யாரும் தூங்கப்படாது. அதாவது ரொம்ப வயசானவா முடியலே படுத்துட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அது கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், பரவாயில்ல. இல்லை சின்ன குழந்தையா இருக்குது அது தூங்குறதுன்னு அதெல்லாம் கணக்கில் வராது. குழந்தையும் சரி வயசாகிடுதுன்னா அவளும் குழந்தையில சமம் அப்படிம்பா இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருந்தால் அதெல்லாம் பரவாயில்ல. மற்றபடி ஜென்ரலாக விளக்கேற்றும் பொழுது முடிஞ்ச வரைக்கும் யாரும் ஆற்றுல பாயை போட்டுட்டு தூங்கப்படாது. தூங்குறது வந்துட்டு நல்லது கிடையாது. ஜென்ரலாக நம்ம நைட்டில் தூங்குறது வேற, விளக்கேற்றும் பொழுது ஆற்றுல தூங்குறதுங்கிறது அது நல்லதில்லை. அவளை வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எழுப்பி விட்டுருங்கோ. ரெண்டாவது என்னன்னா, விளக்கு நம்ம ஏற்றினதுக்கு அப்புறமா ஆற்றை வந்துட்டு பெருக்கப்படாது. அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. விளக்கு ஏற்றிட்டு கொஞ்ச நேரம் இல்லை வீடு ஃபுல்லாக குப்பையாக இருக்காண்டு எல்லாத்தையும் பெருக்கி தள்ளப்படாது. லக்ஷ்மி தேவி முன்னாடி வலது காலை எடுத்து வச்சு நம்ம ஆற்றுக்கு வரும்போது நம்ம தொடப்பத்தால் இப்படி தள்ளிக்கிட்டு இருந்தால் அது நல்லா இருக்குமா? விளக்கேற்றின உடனே உண்மையாகவே லக்ஷ்மி தேவி வருவா அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்கோ. அதுக்கப்புறமா விளக்கேற்றின உடனே முடிஞ்ச வரைக்கும் ஊதுபத்தியாவது அந்த வாசனை சாம்பிராணியாவது தயவு பண்ணி ஆற்றுல ஏற்றி வச்சிருங்கோ. அது ரொம்ப விசேஷம். அது கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் அது ஏற்றிருங்கோ. இப்போ எல்லா ரூம்லையும் காமிச்சாலும் பரவாயில்லை, அப்படி இல்லையா நம்ம சாமி ரூமில் மட்டுமே இருந்தாலும் அந்த இது எப்படியும் வெளியில் போகும். ரெண்டாவது என்னன்னா, நம்ம விளக்கு ஏற்றிட்டு கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தை அப்படி தூவி விடுறது. அப்படி இல்லைன்னா அந்த விளக்குலையே கொஞ்சம் போட்டு வச்சேன்னாக்கா உங்களுக்கு அந்த மனத்துக்கு லக்ஷ்மி தேவி ஆற்றுக்கு வருவா. ரொம்ப அது நல்லது. இன்னொன்று என்ன அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் காமாட்சி விளக்கை ஏற்றிட்டு குத்து விளக்கும், அதாவது வெள்ளி செவ்வாழையாவது கண்டிப்பான முறையில் குத்து விளக்கை நீங்கள் ஏற்றிருங்கோ. எந்த விளக்கு ஆற்றுல ஏற்றினாலும் ஞாபகமாக கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை அப்படி லைட்டாக அப்படி தூவி விட்டுருங்கோ. அதே மாதிரி தலையை விரிகோலத்தில் தலையை விரிச்சுக்கண்டு விளக்கு ஏற்றப்படாது. அப்படி இருந்தால் கண்டிப்பாக லக்ஷ்மி தேவி ஆற்றுக்கு வரமாட்டாள். அதுக்கப்புறமா வந்துட்டு முடியை வந்துட்டு நல்லா வாரி வாரிட்டு அதுக்கப்புறமா அந்த இடம் ஃபுல்லாக முடியாக இருந்ததுனாக்கா அதுவும் ரொம்ப கெடுதல். முடி வந்துட்டு லக்ஷ்மி தேவிக்கு ஒட்டும் பிடிக்காது. ஸோ வீட்டில் உதிர்ந்து கிடக்கப்படாது. ஒன்று வாசலில் போய் நீங்கள் தலையை வாரிண்டு அதுக்கப்புறம் சுற்றி இப்படி முடிஞ்ச உடனேயே அதை சுற்றி எடுத்து டஸ்ட்பினில் போட்டுட்டு கையை அலம்பிக்கிண்டு நீங்கள் விளக்கேற்றணும். அதே மாதிரி கையெல்லாம் இங்கே தொட்டுட்டு அங்கே தொட்டுட்டு கையால் மாமா தலையை சொரிஞ்சுட்டு அப்படியே தயவு பண்ணி விளக்கு ஏற்றாதீங்கோ. அதே மாதிரி நீங்கள் பூ வாங்கிட்டு வந்தாலும் லைட்டாக கொஞ்சம் வெள்ளத்தை, வெள்ளம் மீன்ஸ் தண்ணி கொஞ்சம் லைட்டாக தெளிச்சுட்டு, அது எத்தனை பேர் கை மாறி வந்ததோ தெரியாது இல்லையா? ஸோ லைட்டாக கொஞ்சம் தண்ணி அப்படி தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா தெய்வத்துக்கு வைங்கோ. அதே மாதிரி விளக்கேற்றிட்டு உடனே வீட்டை ஃபுல்லாக அலம்பி துடைக்கப்படாது. விளக்கேற்றுறதுக்கு முன்னாடியே லைட்டாக நல்லா அலம்பி நீங்கள் இல்லை அலம்பி விட்டாலும் சரி துடைச்சாலும் சரி, விளக்கேற்றினதுக்கு அப்புறமா பெருக்கி அலம்பி துடைக்கிறத தயவு பண்ணி நிறுத்திருங்கோ. தலை வாரப்படாது. இது எல்லாமே கொஞ்சம் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த காரியத்தை உங்கள் குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுங்கோ. நல்லது மட்டுமே நடக்கும்.